வணக்கம் நேயர்களே. கனடா மீது அமெரிக்கா வருகின்ற சனிக்கிழமை வரி விதிப்பை மேற்கொள்கிறது. இனி கனடாவில் இருந்து எங்களுக்கு பெரிய பொருட்கள் எல்லாம் தேவையில்லை. மெக்சிகோவாலும் கனடாவாலும் எங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது? எங்களிடம் தாராளமான எண்ணெய்கள் இருக்கிறது, மரக்கட்டைகள் இருக்கிறது. கனடாவும் மெக்சிகோவும் எங்களுக்கு எந்தவித நன்மைகளையும் செய்ததில்லை. காலத்திற்கு ஏற்றாற்போல் நாங்கள் வரி வீதத்தை உயர்த்தவும் குறைக்கவும் திட்டமிட்டிருக்கிறோம். இது நான் சொன்னதன் அடிப்படையில் சனிக்கிழமை நடக்கும். எனவே எங்களுக்கு நன்மை இல்லாதவர்களால் என்ன பிரியோசனம் என்று கேட்டிருக்கின்றார் ட்ரம்ப். இந்த செய்திகளை அறிந்த கனேடிய நிர்வாகம் என்ன முடிவு எடுத்திருக்கிறது, என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நாங்களும் அமெரிக்காவை நம்பி இல்லை, நாங்கள் உடனடியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை எங்களிடமிருந்து எரிசக்தி ஏற்றுமதியை நாங்கள் ரத்து செய்கிறோம். அதே போல எங்களுக்கும் சில ஏற்றுமதி பொருட்கள் எங்களிடம் இருக்கிறது, அதற்கான வரியை நாங்களும் உயர்த்துவோம் என்ற விடயத்தை கனடாவும் சொல்லியிருக்கிறது. ஆக இப்பொழுது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான பனிப்போர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய புதிய அரசாங்கம் அமெரிக்காவில் பதவியேற்றதை தொடர்ந்து பலவிதமான நடவடிக்கைகள் அதிரடியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்த்த சைனாவினுடைய டிக்டாக் தடையிலிருந்து எல்லாம் அடுக்கடுக்காக நிறைய விஷயங்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த தடை விதிப்புகள், இந்த மாதிரியான கருத்துக்கள் அமெரிக்காவில் ட்ரம்பினால் தொடர்ந்து வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் பட்சத்தில் அமெரிக்காவிற்கு ஆதரவான நாடுகள் தவிர மற்றைய நாடுகள், நேச நாடுகள் தவிர்ந்த மற்றைய நாடுகள் என்ன மாதிரியான முடிவை எடுக்கும்? குறிப்பாக சைனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், வடகொரியாவாக இருக்கலாம், என்ன விதமான கருத்துக்களை கொண்டிருக்கும் என்ற விஷயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எதிரான நாடுகள் கூட்டணியாக அமைகின்ற பொழுது அதை தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி அமெரிக்காவுக்கு இருக்கிறதா? அமெரிக்கா தான் இறக்குமதி செய்கின்ற பொருட்களை வேறு நாடுகளில் இருந்து தான் இறக்குமதி செய்கின்ற வளங்களை, பொருட்களை தன் நாட்டில் உற்பத்தி செய்து ஒரு தன்னிறைவுள்ள பொருளாதார நாடாக அது இருக்க முடியுமா? அல்லது வேறு நாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களை, குறிப்பாக கனடா மீது வரி உயர்த்தப் போகிறேன், வேறு நாடுகளுக்கு தடையை நிப்பாட்டப் போகிறேன், பொருட்களை ஏற்றுவதை நிறுத்தப் போகிறேன் என்று சொல்லுகின்ற அமெரிக்கா அதை நிறுத்தினால் என்ன நடக்கும் என்பதை பற்றி ட்ரம்ப் அறியாமல் இல்லை, இல்லையா? ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்த கருத்தை சொல்வதற்கு முன்பு நிறைய விடயங்களை அமெரிக்க அரசாங்கம் சிந்தித்திருக்கலாம். ஆக உலக பொருளாதாரத்தில் இந்த தடை விதிப்புகளும் வரி உயர்த்தப்படுகின்ற நிகழ்வுகளும் தாக்கம் செலுத்துமா என்பதை கண்டிப்பாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக எரிபொருள் பிரச்சனை என்ன மாதிரியாக செல்வாக்கு செலுத்தும் என்ற விடயத்தை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் எம் இலங்கை மக்கள், எங்கள் நாட்டு மக்களுக்கு வெளிநாடுகளில் யுத்தம் ஆரம்பித்தால் அல்லது ஏதாவது ஒரு வெடிச்சத்தம் கேட்டால் உடனே எம் மக்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கேன்களை கொண்டு பெட்ரோல் செட்டில் நிற்பது. ஆக இந்த பிரச்சனை இப்பொழுது அமெரிக்க அதிபர் அறிவித்தவுடன் சில வேளைகளில் இன்று இரவோ நாளையோ மக்கள் பெட்ரோல் செட்டில் நிற்கலாம். ஏன்னா அமெரிக்கா அப்படி கனடாவுக்கு வரி விதிக்க போதாம், கனடா வந்து எண்ணெய் ஏற்றுமதி அதுகளெல்லாம் வந்து வரி உயர்த்துதாம், நிப்பாட்டுதாம், வந்தோடனே நிற்கலாம். இதே பிரச்சனை எப்போ நடந்ததுன்னு சொன்னால் ரஷ்யா உக்ரைன் சண்டை ஆரம்பித்த பொழுது அடுத்த நாள் காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கேன்களுடன் மக்கள் நின்றார்கள். மக்கள் ஊகிப்பது ஒரு வகையில் சரிதான். அதேபோல இஸ்ரேல் சண்டை ஆரம்பித்த பொழுது, பாலஸ்தீனியத்துக்கு எதிரான சண்டை ஆரம்பித்த பொழுதும் அதே நிலைப்பாடுகள் தான். ஆக மற்ற நாடுகளை நம்பியிருக்கின்றவர்களுக்கு, மற்ற நாடுகளிடமிருந்து இவ்வாறான வளங்களை பெற்றுக் கொள்கின்றவர்களுக்கு அந்த நாடுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனை ஒரு தாக்கத்தை பாரிய அளவில் ஏற்படுத்துகிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு எடுக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்க்கலாம். செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.